Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எளிய மக்கள், நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அது சாப்பிட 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 நானே பார்க்குறேன், அவங்க வந்து நான் என்ன சேவை செய்யணும், வாங்க உங்களுக்கு வெங்காயம் வெட்டி தரவா, இல்லை இலை போடவா, ஏதாவது செய்யணும். சும்மா இருந்தவங்க, நார்மலாக இருந்தவங்க இந்த கஞ்சி உள்ளே போக போக அவங்க என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இப்போ அந்த அளவுக்கு அந்த அருட்கஞ்சி ஐயாவோட அருள் வந்து வேலை செய்யுது. எத்தனையோ பேர் சாப்பிடாம கஷ்டப்படுறாங்க. நம்ம நிறைய பேர் இங்கே நிறைய உணவு இருக்கு, அங்கங்கே சாப்பிட்டுக்கிறாங்க, பசி இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் எந்திரிச்சு சாப்பிட முடியாம வயதானவங்க அவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை விளைவா இதை வந்து அப்படியே பிராட் பண்ண ஆரம்பிச்சோம். 150 பேர் நார்மலாக ஒரு நாளைக்கு சாப்பிட்டவங்க இன்னைக்கு 300 பேர் வரையும் சாப்பிட்றாங்க. இது நாங்கள் பொது சேவை செய்யறதுனால பொது இடத்துல தான் நாங்கள் செய்கிறோம். அதாவது நாங்கள் ஒவ்வொரு சன்மார்க்க அன்பர்களுமே பார்த்தீங்கன்னா நடமாடும் சன்மார்க்க சங்கம்னு சொல்லிட்டு எங்களுக்குன்னு தனி ஒரு இடம் கிடையாது, ஒரு பிளேஸ் இல்லை.
அப்ப இங்கதான் சமைக்கிறதா? இப்ப இந்த பிளேஸ் எல்லாம்னா இங்க வச்சு சரி.
சமைக்கிறதெல்லாம் இங்கே தான். இங்கே தான் காலைல காய்கறி வெட்டுவோம். ஆமாம் ஆமாம், காய்கறி வெட்டுவோம். இன்னைக்கு பூச நட்சத்திரம், அதனால சாம்பார் சாதம்.
ஸோ ஒரு ஒரு நாளுக்கு அந்த 4 நட்சத்திரம் அதெல்லாமே பார்த்தே உணவு
ஆமாம், பூச நட்சத்திரம்னா தேங்காய் பால் கஞ்சி.
தேதி இல்லைன்னா வார நாட்கள் சரி, வார இறுதி நாள் ஞாயிற்றுக்கிழமையும் சரி, தோராயமா எத்தனை மக்கள் சாப்பிட்றாங்க வார நாள்?
ஒரு நாளைக்கு 500 பேர்னு வச்சுக்கிட்டாலே, காலையில கஞ்சி ஒரு 300 பேர், உணவு ஒரு மத்தியானம் 200 பேர்னு வச்சுட்டாலே 500 பேர் சாப்பிட்றாங்க.
இப்போ இந்த உணவுன்னு நம்ம பேசும்போது யதார்த்தமா ஒரு நண்பர் கூட கேட்டாரு, என்ன நான்வெஜ் எல்லாம் தருவீங்களா அப்படின்னு. அந்த மாதிரியே கேள்விகள் வரும்போது எப்படி இருக்கு?
சூரியன் என்னைக்காவது உதிக்காம இருக்கா? நிலா என்னைக்காவது இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை பண்ண மாட்டேன்னு சொல்லுதா? அது மாதிரி தான் நாங்கள் அந்த தன்மையில தான் இதை செய்வோம்.
உணவு தரத்துல கூடுதல் கவனத்தோட இருக்கேன் அப்படின்றீங்க, சுவையிலையும் கூடுதல் கவனத்தோட இருக்கீங்களா?
நேற்று சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி இருந்தது?
நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது, அருமையா இருந்தது.
அவ்வளோதான், அதான் பதில் அதுக்கு.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு KK Nagar RTO testing ground பக்கத்துல இருக்கக்கூடிய ஆவின், அதுக்கும் பக்கத்துல இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும்னு சொன்ன vallalar வழியில வருடத்தின் 365 நாட்களும் இலவசமா இங்க உணவானது விநியோகம் செய்யப்படுது. இது குறித்து தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதா இருக்கும், பேசலாம். நம்ம கூட ரூபன் அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம். ஆனா வருஷத்துல எல்லா நாட்களுமே இங்க வந்து உணவு விநியோகிக்கப்படுது, எல்லாருக்குமே அது பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கும்போது ஒரு பெரிய மகிழ்ச்சி, அதுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல இந்த சேவை எப்ப இருந்து செய்யறீங்க?
நான் ஒரு கருவி தான். என்னோட பேர் தீபரூபன். 2020 மார்ச் ஒரு பெப்சியில் ஒரு லெட்டர் இருந்தது. அதாவது ஒரு வேலை தொழிலாளி அன்றாட உணவு இல்லைன்னா எப்பேற்பட்ட துன்பங்களை அனுபவிக்கிறான் அப்படின்ட்டு. நம்ம இதுவரையும் vallalar வழியில பயணித்ததன் விளைவா அந்த லெட்டரை பார்த்து உருக்கமடைந்தோம். ஸோ அதுலேருந்து தொடர்பட்டதான் இது. எல்லாருக்கும் முதல்ல பேக் பண்ணி சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சேவை தொடர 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 நாளுக்கு நாள் என்னுடைய கன்சிஸ்டன்ஸாக பார்க்குறாங்க மக்கள், அவங்கெல்லாம் கை கோர்த்தாங்க. அதன் விளைவு இதே இடத்துல சமைச்சு எல்லாருக்குமானதாக ஆயிடுச்சு. இப்போ காலையில் சீரக சம்பா கஞ்சி. ஏன் சீரக சம்பா அப்படிங்கிறத நம்ம காயின் பண்ணுறோம்னா, ஐயா வந்து சீரக சம்பாவை மிக உயர்வாக சொல்றாரு. சீரக சம்பா அரிசி நேராத பட்சத்தில் மற்ற அரிசி கொள்ளவும் கூடும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுல செலினியம் அப்படின்னு ஒரு மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் இருக்கு. அது இல்லாமல் நிறைய கிளைகோமெட்டிக்ஸ் இண்டெக்ஸ் அது கம்மி. அதனால எய்ட்ஸ் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க நோய். நிட்ஸ்ன்னு ஒன்று இருக்கு, நியூட்ரிஷன் இம்யூனோ டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம். ஊட்டச்சத்து குறைபாடுனால ஏகப்பட்ட மக்கள் வந்து நோயினால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ எளிய பணம் உள்ள வசதி படைத்தவர்களுக்கு கிடைச்சிடுது, எளிய மக்களுக்கு என்ன கிடைக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த சீரக சம்பா மூலிகை கஞ்சிங்கிறது. ஐயா பயன்படுத்திய மூலிகைகள், அது அந்த மூலிகைகளை பயன்படுத்தி தான் தன் பாடியை அழியக்கூடிய உடலை அழியாத உடலாக மாற்றிய vallalar. அவர் நடந்து போனார்னா கீழே நிழல் விழுகாது, ஏன்னா லைட்டை ஊடுருவும் இல்லையா. அவர் மழை பெய்யும் போது அப்படியே வேப்பராகும். இதெல்லாம் வந்து டெஸ்ட் ரிஜிஸ்டராக ஆவணமாகவே இருக்குது. அவர் ஃபோட்டோ எடுத்தாங்க, 8 முறை 10 முறை ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவரோட ஆடை மட்டும்தான் இருந்தது, ஒளி உடல் வரல. அது மாதிரி அவருடைய பாடியை லைட்டாக மாற்றிக்கிட்டார். அதே மாதிரி நீங்களும் பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்ட மூலிகைகளையும் அதற்கான வழிமுறைகளையும் vallalar ஐயா சொல்லியிருக்காங்க. அதை பின்பற்றி இப்போ சீரக சம்பா அருட்கஞ்சி எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதை சாப்பிட்டவங்க நிறைய டெஸ்டிமோனியல்ஸ் இருக்கு. இப்படி வரந்தவங்க ஒரு படத்துல விவேக் சொல்லுவார்ல, இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு. அதே மாதிரி சாப்பிட்டவங்க எல்லாமே அன்னைக்கு ஃபுல்லாகவே எனர்ஜியா இருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த இடத்துல செய்து 3 இடத்துல போய் கொடுக்குறோம். எம்ஜிஆர் மார்க்கெட்டு, அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி RTO, அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எளிய மக்கள், நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அது சாப்பிட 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 நானே பார்க்குறேன், அவங்க வந்து நான் என்ன சேவை செய்யணும், வாங்க உங்களுக்கு வெங்காயம் வெட்டி தரவா, இல்லை இலை போடவா, ஏதாவது செய்யணும். சும்மா இருந்தவங்க, நார்மலாக இருந்தவங்க இந்த கஞ்சி உள்ளே போக போக அவங்க என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இப்போ அந்த அளவுக்கு அந்த அருட்கஞ்சி ஐயாவோட அருள் வந்து வேலை செய்யுது. அது மாதிரி நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் சரியாயிடுறாங்க. இது காலையில் சீரக சம்பா கஞ்சி, வாரம் ஒரு நாள் தேங்காய் பால் கஞ்சி. தேங்காய் பாலை வந்து ஐயா அமுதம்னு சொல்றாரு. அந்த அமுதம்னால தயாரிக்கப்பட்ட கஞ்சி ஒரு 300 பேர் டெய்லி சாப்பிடுவாங்க. இப்போ காலையில் சீரக சம்பா கஞ்சி 300 பேரும், மதியம் ஒரு 150 பேர் வார நாட்களில் மதிய உணவும், வார ஞாயிற்றுக்கிழமை சீரக சம்பா காய்ந்துவை அடிசல்னு சொல்லுங்க. அதாவது தமிழில் இங்கிலீஷில் வெஜிடபிள் பிரியாணி.
ஆனா இப்ப தினசரி வந்து அருட்கஞ்சி காலையில இல்லையா, அது வந்து சீரக சம்பா கஞ்சி தரீங்க. எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க?
நாங்கள் வந்து சமைக்க ஆரம்பிக்கிறது 6:30 மணிக்கெல்லாம் வந்து அதற்கான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருவோம். அது கரெக்டாக முடிகிற தருவாய் 8:45 முடியும். கால் மணி நேரம் வழிபாடு செய்துட்டு சாதாரண கஞ்சியாக அருள் கஞ்சியாக வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் அது கொடுக்க விநியோகம் செய்கிறோம். 9 to 9:30 இங்கே. அதுக்கப்புறம் 9:30லேருந்து 10 மணி வரையும் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில், அது அப்புறம் சுற்றி உள்ள பகுதிகளில்.
இப்போ மற்ற நாட்கள்ல இப்போ திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சிறப்பா செய்யறோம், இரட்டிப்பு மடங்கான்னு சொல்றீங்க. மற்ற நாட்கள் என்ன மாதிரி வெரைட்டியான உணவுகள்லாம்?
திங்கள் முதல் வெள்ளி வரை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மெனு போட்டுருவோம். திங்கள்னா தக்காளி சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம், பீட்ரூட் சாதம், மல்லி புதினா சாதம், கீரை வகை மூலிகை கீரை சாதம், இதுதான் மெனு அப்படியே ஆர்டராக வரும்.
இப்போ இது போக காய்கறிகள் கட்டாயமா சேர்க்கிறோம் அப்படின்றீங்க. எந்த மாதிரியான காய்கறிகள்லாம் இருக்கு?
காய்கறிகள் வந்து ஐயா வந்து ஒரு உணவு முறை சொல்லியிருக்காரு. இப்போ சாம்பார் சாதமே எடுத்துட்டா கூட அதில் நிலத்துக்கு கீழே விளையிற காய்கறிகள் எதுவுமே தன் சாதுக்கள் பயன்படுத்த மாட்டோம். உருளைக்கிழங்கு அது மாதிரி அதில் கிழங்கு வகையில் கருணை கிழங்கு மட்டும் தான் பயன்படுத்துவோம். அது மாதிரி ஐயா சொல்ல சில காய்கறிகள் இருக்கு, அந்த காய்கறிகளை போட்டு மட்டுமே இதை சத்துவ சாத்வீக உணவு.
என்னென்ன காய்கறிகள்லாம்?
கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பூசணிக்காய், அவரைக்காய், இது மாதிரி 2-3 காய்கறிகள்.
நீங்க சொன்ன மாதிரி 5 வருஷமா இந்த சேவையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றீங்க. ஆரம்பத்துல எத்தனை மக்கள் பயனடைஞ்சாங்க? இன்னைக்கு தேதியில காலையில எத்தனை பேர், மத்தியானம் எத்தனை பேர் அப்படின்னு கணக்கு இருக்கா?
இனிஷியலாக நாங்கள் செஞ்சது இருந்தால் வீட்டிலேயே செஞ்சு ஒரு 150 பார்சல் எடுத்துட்டு பைக்கில் வச்சுட்டு நாங்கள் ஒரு 4 பேர் சேர்ந்து 4 ஏரியாவுக்கு போய் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ அவங்களுடைய ரியாக்ஷன் அந்த கொடுக்க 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 சொல்லுவாங்க இல்லையா, எறும்பூர கல்லும் தேயும் மாதிரி எங்கள் மனம் கனிய கனிய ஆரம்பிச்சு. எத்தனையோ பேர் சாப்பிடாம கஷ்டப்படுறாங்க. நம்ம நிறைய பேர் இங்கே நிறைய உணவு இருக்கு, அங்கங்கே சாப்பிட்டுக்கிறாங்க, பசி இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் எந்திரிச்சு சாப்பிட முடியாம வயதானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை விளைவா இதை வந்து அப்படியே பிராட் பண்ண ஆரம்பிச்சோம். 150 பேர் நார்மலாக ஒரு நாளைக்கு சாப்பிட்டவங்க இன்னைக்கு 300 பேர் வரையும் சாப்பிட்றாங்க.
இப்போ இங்க சாப்பிடுற மக்களை பாக்குறோம்னா எந்த அளவுக்கு முடியாதவங்க கூட சாப்பிடுறாங்கன்னு பாக்குறீங்க நீங்க உங்களுடைய அனுபவத்துல?
ஆமா, அது ஒன்று உதாரணத்துக்கு நேற்று நடந்த சம்பவம், இயக்குனர் பக்கத்தில் இருக்காரு, அவருக்கே தெரியும். அவர் வந்து சாப்பிட வேணும்னு கூட கேட்கல, எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்புறம் ஓரமாக அமைதியாக உட்காந்துருந்தாரு. முகம் ரொம்ப வாடி இருந்தது. நான் கூப்பிட்டு 2 தட்டில் சீரக சம்பா பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொன்னேன். அது 2 பார்த்தோன்னா அவர் கண்ணில் அவ்வளோ ஆனந்தம், கண்ணீர். கொடுத்த 5 நிமிஷத்துல சாப்பிட்டாரு. சாப்பிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம், பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வந்துட்டு காலில் விழுந்து வணங்கிட்டு போறாரு. அப்போ ஐயா சொன்னது ஞாபகம் வந்தது. அப்போ உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு உணவு கொடுக்குற ஒவ்வொருத்தருக்கும் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவார். அப்போ அவர் நமக்கு நம்ம உணவு கொடுக்குற நம்மளோட கையில் இல்லை, நான் ஒரு கருவிதான். ஆனா அந்த சமயத்துல அந்த நேரத்துல அதுக்கு அந்த உணவு அப்படிங்கிறது தான் அவருக்கு மிகப்பெரிய விஷயமா இருந்தது. அவருக்கு அந்த திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுது. இதே மாதிரி லட்சக்கணக்கான பேர்கள் அங்கங்க உணவு இல்லாம இருக்காங்க. அதுக்கு நம்ம ஒரு பாயிண்டா இருக்கோம். இங்க 12 மணிக்கு போனா அங்க சாப்பாடு கிடைக்கும்பா அப்படிங்கிறத இதை உருவாக்கிட்டோம். கன்சிஸ்டன்சி அதை தான் எங்களுக்கு உருவாக்கணும்.
இப்போ நிறைய பேர் நெகிழ்ச்சியா பேசுறது உண்டு இல்லையாண்ணா? ஏன்னா உணவுன்றது நிஜமாவே அது இயலாதவங்களுக்கு அது பெரிய விஷயம்தான். அப்படி இருக்கும்போது மனசை விட்டு என்னெல்லாம் சொல்றாங்க இந்த மாதிரியான சேவையை பார்க்கும்போது?
யாராவது சிக்னல்ல நிக்கிறாங்க அப்படின்னா பாத்துருவோம், பாத்துட்டு கண் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது ஒரு சில தெய்வம் மாதிரி கொண்டாந்து கொடுக்குறீங்களே ஐயா அப்படின்னு. அதுதான் அப்ப என்ன ஏற்படுறாங்க, நீங்க எதை வேணாலும் கொடுத்து பாருங்க, காசு கூட நீங்க கொடுத்து பாருங்க, வேற ஒரு போன் கொடுத்து பாருங்க, அவங்களுக்கு அந்த திருப்தி இன்பம் ஏற்படாது. அந்த உணவு கொடுக்கும்போது தான் திருப்தி இன்பம் ஏற்படுது. அவங்க பசியினால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, எப்படிலாம் சால்வ் ஆகுதுங்கிறத ஐயா வந்து உரைநடை பகுதியில சொல்லியிருக்காரு. அருட்பெருஞ்சோதி அவருடைய முறையில தான் நம்ம பண்ண தவிர நமக்காக புதுசாக எதுவும் நம்ம செய்யலை.
பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
தேதி இல்லைன்னா வார நாட்கள் சரி, வார இறுதி நாள் ஞாயிற்றுக்கிழமையும் சரி, தோராயமா எத்தனை மக்கள் சாப்பிட்றாங்க வார நாட்கள்?
ஒரு நாளைக்கு 500 பேர்னு வச்சுக்கிட்டாலே, காலையில் கஞ்சி ஒரு 300 பேர், உணவு ஒரு மத்தியானம் 200 பேர்னு வச்சுட்டாலே 500 பேர் சாப்பிட்றாங்க.
ஆனா இப்போ இதுக்காக இது எப்படி ஏற்பாடு செய்யறீங்கன்னா, இதுக்காக எத்தனை பேர் உதவி செய்யறாங்க, அதனுடைய அடிப்படை என்னவா இருக்கு?
ஆரம்பத்தில் நான் சினிமாவில் ஒளிப்பதிவாளர் தான், அசோசியேட் கேமராமேனாக இருந்து இப்போ தனித்தனியாக படமெல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ வந்து ஐயோடைய வழி, அதுவும் கொரோனா டைமிங்கில் நம்ம சன்மார்க்கெல்லாம் இருந்துட்டு உணவு கொடுக்காம இருந்தாலும் அது மிகப்பெரிய பாவம். ஐயா தன்னோட முடிந்த மட்டும் அதை வந்து நம்ம செய்யணுங்கிறதுக்காக இனிஷியல் நான் மட்டும் ஆரம்பித்தேன். அப்புறம் கன்சிஸ்டன்சியாக நம்ம வந்து செய்கிறத பார்த்து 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 மக்கள்லாம் அங்கே வர்றாங்க இல்லையா, என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நான் செய்கிறத பார்த்து அவங்க அரிசி பொருள், மளிகை பொருள் மேக்ஸிமம் நான் வந்து காசுக்கு வேண்டாம்னு சொல்லிடுறது, பணமாக தான் வாங்கிக்கிறது, இது பொருளாக தான் வாங்கிக்கிறது. கேஸுக்காக மட்டும் அவங்க அதை வாங்கிக்கிறது. அப்படி வரும்போது ஒவ்வொருத்தங்களா சேர்ந்து இந்த 5 வருட உழைப்பு தான் இன்றைக்கு இத்தனை பேருக்கு கொடுக்கறதுக்கான இவன்ட்ட கொடுத்தா சரியாக செஞ்சிருவாங்க, கன்சிஸ்டன்சியாக செய்கிறாங்க, அது ரொம்ப தரமாக செய்கிறாங்க, குவாலிட்டியாக செய்கிறாங்க, ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க அப்படின்ட்டு என்னை பார்க்குற பொதுமக்கள் தான் இதில் செய்யணும். நான் ஒரு கருவி தான், ஜஸ்ட் நம்ம ஆர்கனைசர். இதை நம்ம சீரிய முயற்சியில் ஐயா வழியில இருந்து செய்கிறதுனால ஐயா நடத்துறாரு.
இப்போ உணவு அப்படிங்கும்போது கூடுதல் கவனம் வேணும் எல்லா விஷயத்தை காட்டிலும். இப்போ பொதுவெளியில நம்ம சமைக்கிறோம், எல்லாம் பண்றோம் அப்படிங்கும்போது அதனுடைய தரமும் சரி, அதனுடைய பாதுகாப்பும் சரி, அது எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்க?
ஆமாம், ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் நிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியே நம்ம சீரக சம்பா கிலோ 100 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அதை பயன்படுத்தும் போது மற்ற விஷயங்களில் எவ்வளோ கவனம் செலுத்துவோம். இது ப்ராப்பராக FSSSI certificate கவர்மெண்ட்டை பதிஞ்சு எப்படி பக்காவாக ஒரு உணவு கட்டுப்பாடு துறை எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்கிறோம். ஒவ்வொரு பொருளையுமே சரி பார்த்து பார்த்து தான் செய்யணும்.
ஆனா இப்போ இதுக்கான உணவு அப்படின்றது எங்க தயாராகுது?
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இதை நாங்கள் பொது சேவை செய்கிறதுனால பொது இடத்துல தான் நாங்கள் செய்கிறோம். அதாவது நாங்கள் ஒவ்வொரு சன்மார்க்க அன்பர்களுமே பார்த்தீங்கன்னா நடமாடும் சன்மார்க்க சங்கம்னு சொல்லிட்டு எங்களுக்குன்னு தனி ஒரு இடம் கிடையாது, ஒரு பிளேஸ் இல்லை,
சமையல் கூடம் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
கம்யூனிட்டி கிச்சன் சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரி 5 வருடமா இங்கேயே உணவே மருந்துங்கிற கான்செப்ட்ல சீரக சம்பா அருட்கஞ்சி vallalar வழியில கொடுத்துக்கிட்டு இருக்கோம் காலைல 9 மணிக்கு.
சரி. ஆ ஆ
அது வந்து இந்த நடு நமக்காக வந்து இந்த ஆவின் பால் பூத்துடைய பிளாட்ஃபார்ம், அப்புறம் இந்த செட் இருக்கு இல்லையா, இவங்க பொதுமக்கள் நம்மளுடைய சேவையை பார்த்து அவங்கவுங்க அவங்க இடத்த கொடுத்துருக்காங்க.
ஆ ஸோ இந்த இடத்துல நீங்க பயன்படுத்திக்கலான்னு.
ஆமா, எல்லாமே பொது இடம் தான்.
அப்ப இங்கதான் சமைக்கிறதா? அப்ப இந்த பிளேஸ் எல்லாம்னா
சமைக்கிறதெல்லாம் இங்கே தான். இங்கே தான் காலைல காய்கறி வெட்டுவோம்.
இங்க வச்சு.
ஆமாம் ஆமாம், காய்கறி வெட்டுவோம்.
சரி.
ஆமாம்
இப்ப இது வந்து இப்போ மதியம் கொடுக்கறதுக்கான உணவா?
ஆமாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெனு போட்டுருவோம்.
ஆ
இப்போ மண்டே தக்காளி சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாகவே உணவே மருந்துங்கிற கான்செப்டில் ஞாயிற்றுக்கிழமை சீரக சம்பா அரிசி தான் பயன்படுத்துவோம்.
ஓ சரி.
கஞ்சியும் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா தான்.
ஓ.
ஏன்னா இன்னைக்கு வந்து சாம்பார் சாதம்.
இன்னைக்குன்னா இது என்ன சாம்பார் சாதமா?
ஆமாம், இன்னைக்கு பூச நட்சத்திரம், அதனால சாம்பார் சாதம்.
ஸோ ஒரு ஒரு நாளுக்கு அந்த 4 நட்சத்திரம் அதெல்லாமே பார்த்தே உணவு.
ஆமாம், அந்த பூச நட்சத்திரம்னா தேங்காய் பால் கஞ்சி. தேங்காய் பால்லாம் தேங்காய் திருவி பால் எடுத்து அது வந்து பெரிய வேலை. அதை வந்து காலையிலே வந்து நம்மளுடைய வாலண்டியர்ஸ் வந்து தேங்காய் திருவாங்க, பால் புளிவாங்க, அதுலேருந்து பால் எடுத்து ஊற போட்ட அரிசியை அதில் கஞ்சி செய்வோம். அது தேங்காய் பாலை வந்து ஐயா அமுதம்னு சொல்கிறாரு. மழை நீர் அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் சன்மார்க்கம் இருக்குது. அதனால நிட்ஸ்ன்னு எய்ட்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். நிட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, நியூட்ரிஷன் இம்யூனோ டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம். ஊட்டச்சத்து குறைபாடுனால தான் எல்லா நோய்களும் வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க கொரோனாலேருந்து. இப்போ 2020 மார்ச்லேருந்து தொடர்ந்து இந்த உணவே மருந்துங்கிற கான்செப்டில் செய்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சில சிரமங்கள்லாம் வரும் இல்லையா? நான் மழை, தொடர்ச்சியான மழை, அந்த மாதிரி சமயங்கள்ல என்ன பண்றது உண்டு?
மழையை நாங்கள் வந்து ஜாலியாக எடுத்துக்குவோம். இப்போ கடந்த காலில் வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அந்த வெள்ளத்தில் இங்கே சமைச்சு ஒரு இங்கேருந்து ஒரு இங்கேருந்து தாம்பரம் வரையும் உணவு போனது. எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அங்கங்கெல்லாம் இங்கேருந்து பேக் பண்ணி வண்டியில் கொண்டு போயிட்டு தேடி கொண்டு போய் கொடுப்போம். அதை நாங்கள் வந்து ஒரு டாஸ்க்காகவே எடுத்துக்குவோம். ரெண்டாவது மழையில் எங்களுக்கு சமைக்கிறதும் சரி, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடாத முறையிலையும் ஒரு நாள் கூட லீவ் விட்டது கிடையாது. நாங்கள் எல்லா நாட்களும் தர்மசாலை, நித்திய தர்மசாலையோடைய அர்த்தமே என்னென்னா ஒவ்வொரு நாளுமே தொடர்ந்து செய்கிறது தான்.
ஏதாவது சிரமம் ஏற்பட்டிருக்கானா? இன்னைக்கு கட்டாயமா நம்மளால கொடுக்க முடியாது அந்த மாதிரியான இடர்லாம் வந்தது?
ஏற்படவே ஏற்படாது. நம்ம ஐயா பேரில் செய்கிறோம். vallalar வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து உயிர்களுக்கும் உணவு கொடுக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஒரு அம்சம். அவர் என்னைக்காவது சூரியன் என்னைக்காவது உதிக்காம இருக்கா? நிலா என்னைக்காவது இன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை பண்ண மாட்டேன்னு சொல்லுதா? அது மாதிரி தான் நாங்கள் அந்த தன்மையில தான் இதை செய்வோம்.
இந்த உணவு நிஜமா அண்ணன் சொன்ன மாதிரி நேற்று நான் சாப்பிட்டு பார்த்தேன், இன்னைக்கும் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருக்கு. டேஸ்ட் வைஸாகவும் சரி, ஸ்டாண்டர்டும் சரி, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ப்ரோ, இப்போ உங்களுடைய நண்பர் இந்த மாதிரி தொடர்ச்சியான அந்த சேவையில ஈடுபட்டு இருக்காரு இல்லையா? உங்களுக்கு பார்க்கும்போது அது எவ்வளவு மனசுக்கு நிறைவா இருக்கு? நீங்க பார்த்து வியந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்க.
இப்போ சமீப காலமாக தான் ரூபன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பழக்கம். ஸோ அவருடைய இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள நட்பை வந்து அதிகப்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இப்போ பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளோ பணமோ நீங்கள் என்ன கொடுத்தீங்கனாலும் அவனை திருப்தி அப்படின்ற வார்த்தையை மட்டும் நீங்கள் வாங்கிடவே முடியாது. என்ன வேணாலும் அது மனித இயல்பு, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதை மீறி ஒருத்தன் திருப்தி அடைஞ்சு போதும் அப்படின்ற வார்த்தை வந்து உணவுல மட்டும்தான் கிடைக்கும். அதான் இங்கே பார்த்தோம்.
இப்போ நிறைய நேர்காணல் பண்ணும்போது என்ன நல்லது பண்ணாலும் அதுக்கு வந்து ஒரு விமர்சனம் அப்படின்றதெல்லாம் வர்றது உண்டு. நம்ம பார்க்குறோம் எவ்வளோ நல்லது பண்ணாலுமே. அப்படி இதுக்கும் வர்றதெல்லாம் உண்டா?
ஐயா காலத்திலேயே அவருக்கு விமர்சனம் வந்தது. அவரை எதிர்த்து நிறைய பேர் பண்ணாங்க.
அதெல்லாம் ஐயா சொல்றார், வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர் வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனங்கிறாரு. யாரெல்லாம் ஏளனமா பேசினாங்களோ, நம்மளை கேவலமா பேசினாங்களோ அவங்களாம் திருப்பி உன் வாசல்ல நிற்பாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம சகித்து கொள்ளக்கூடிய தன்மை வேணும். இயல்பாகவே சன்மார்க்கத்தில் உள்ளவங்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை இருக்கும். அதனால இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டு அவங்க பாட்டு சேவை செய்துட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, அன்னம் பாலிப்பதையும் பசியாற்றுவதையும் விமர்சனம் செய்வது பாவம். தெரிஞ்சவங்க அதை செய்யவும் மாட்டாங்க.
இப்போ இந்த உணவுன்னு நம்ம பேசும்போது யதார்த்தமா ஒரு நண்பர் கூட கேட்டாரு, என்ன நான்வெஜ் எல்லாம் தருவீங்களா அப்படின்னு. அந்த மாதிரியே கேள்விகள் வரும்போது எப்படி இருக்கு?
அது தெரியாதவங்க, ஐயாவை பற்றி புரியாதவங்க கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரே பதில் சொன்னால் அவங்க அதுக்கப்புறம் அந்த மாதிரி இந்த 50 பேர் கொண்ட குழு இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி கேள்வி கேட்டவங்க தான். கேள்வி கேட்டவங்க தான் கேட்கும்போது தான் இருட்டில் உள்ள அறிவு வெளிச்சத்துக்கு வரும்.
இப்போ உணவு தரத்துல கூடுதல் கவனத்தோட இருக்கேன் அப்படின்றீங்க, சுவையிலையும் கூடுதல் கவனத்தோட இருக்கீங்களா?
நேற்று சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி இருந்தது?
நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது, அருமையா இருந்தது.
அவ்வளோதான், அதான் பதில். அதுக்கு
அண்ணா, இப்போ உங்களை பத்தி கேள்விப்படும் போது சினிமா துறையில வந்து ஒரு ஒளிப்பதிவாளரா இருக்கீங்கன்னு கேள்விப்படுறோம். இப்போ சினிமால ஜெயிக்கிறதே பெரிய சாதனை அப்படின்றது தான் உண்மை. அதுக்கு இடையிலையும் எப்படி இந்த மாதிரி சேவையில் ஈடுபட முடியுது?
வந்த வேலை அப்படிங்கிறது இருக்கு, சொந்த வேலைன்னு ஒன்று இருக்கு. ஆன்ம லாபம் தான் நமக்கு வந்த வேலையே. அந்த மற்றதெல்லாம் சொந்த வேலை. ஸோ இதுதான் எங்களுக்கு மெயின். மற்றதெல்லாம் சர்வேலுக்காக பண்ணுறது தான். அதனால இதை வந்து ஒரு ஒரு வேலையாக பார்க்காம அன்றாட வாழ்வில் ஒரு நிகழ்வாக நாங்கள் செய்கிறதுனால மற்ற பணிகளை ஈஸியாக ஒதுக்கிக்கிறோம். ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லையா, ஒத்த அன்பு ஒத்த கருத்து உடையவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கோம்னு. நான் இல்லாட்டினாலும் எங்கேயாவது ஒரு ஷூட்டிங் போயிட்டா கூட அவங்க இதை எடுத்து நடத்துவாங்க.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.